Today about the murder which has taken place in Sembium police station limits today evening, in the late evening. In that murder case, we have secured 8 suspects so far, a few minutes before. This is early investigation, preliminary investigation. So after some time, the picture, clear picture and better accurate picture will emerge once we are through with more investigation, more facts and circumstances coming to light. அது பிறகு we'll share with you. 10 teams have been formed by us. We are on the job to bring the offenders to book. Yeah, there are some 2-3 suspicious motives. So after the interrogation of these suspects, we'll find out what could be the exact motive. So we'll yeah, some weapons have been used. The preliminary injuries which reveal that some sharp weapons have been used. So the postmortem tomorrow it will be done. The picture will be better clear tomorrow morning. Yes. Secured only. You know, the 8 people just now only they have been. So it is, the picture will become more clear after some time. Okay. All right, thank you. I think that. இன்னைக்கு செம்பியம் போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்த கொலையில மர்டர் கேஸ் பொறுத்திருக்கும் முதல் கட்ட விசாரணையில 8 சஸ்பெக்ட்ஸ் செக்யூர் பண்ணிருக்கோம். முதல் கட்ட விசாரணையில இந்த 8 சஸ்பெக்ட்ஸ்க்கு இப்போ இனிமேல் கொஞ்சம் விசாரிச்சுட்டு அவங்க ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அடுத்த ஆக்ஷன் எடுக்கும். அதான் சொன்னல, முதல் கட்ட விசாரணையில 8 பேர் நாங்க செக்யூர் பண்ணிருக்கோம். 8 சஸ்பெக்ட்ஸ் பிடிச்சிருக்கோம், செக்யூர் பண்ணிருக்கோம். இன்னும் கொஞ்சம் டைம் ஆன பிறகு கொஞ்சம் கிளாரிட்டி வரும், என்ன மோட்டிவ், என்ன ரீசன், அதுல யார் யார் இன்வால்வ்டு, வேற என்ன பின்னணி இருக்கு தெரிஞ்ச பிறகு கண்டிப்பா தெரியப்படுத்தும்.
சார், நேஷனல் பொலிட்டிக்கல் லீடர் அவங்களுக்கே இப்படி இருக்குது, அது எப்படி சார்?
கண்டிப்பா அதுல நடந்த மர்டர்ல கரெக்டான ஆக்ஷன் போலீஸ் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துல 8 பேர் செக்யூர் பண்ணிருக்கோம். 4 மணி நேரத்துல ஒரு 10 டீம் நாங்க ஃபார்ம் பண்ணிட்டோம். வெறும் ஒரு 4 மணி நேரத்திலே ஒரு 8 பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம். அதனால expeditious action is being taken. Secure பண்ணிருக்கோம். எப்படிங்க பேர் சொல்லிடுறேன், பேர் அப்புறமா சொல்றேன். இப்ப முதல் கட்ட விசாரணையால
ஏற்கனவே இவர் மேல நிறைய த்ரெட்டன் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்டெலிஜென்ஸ் வந்து ஒரு ரிப்போர்ட் போட்டதாகவும் அதை வந்து போலீஸ் சரியா கண்டுக்கல அப்படின்னு
விசாரிச்சுட்டு, இது நீங்க சொன்ன இன்ஃபர்மேஷன் கண்டிப்பா நாங்க விசாரிச்சுட்டு தக்க நடவடிக்கை கண்டிப்பா எடுப்போம். அப்படி விசாரிச்சுட்டு will take.
Sir, எவ்வளவு பேர் ஸ்பாட்டுக்கு வராங்க சார் அந்த இடத்துல?
ரைட், நன்றி.
ஏதாவது தெரியும்?
விசாரிச்சுட்டு இப்ப சொல்றேன், 8 பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம். இப்போ 8ஆ 10ஆ 12ஆ கொஞ்சம் டைம்ல விசாரிச்சுட்டு விசாரணை பண்ணாதான் உங்களோட கரெக்டான தகவல், அக்யூரேட் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண முடியும்.
சார், இந்த கொலை வழக்குனால சட்ட ஒழுங்கு சீர்கேடு.